ஃபர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.
நம்ம
இப்ப ஏதோ புதுசா அ ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடண்ட் வீட்டுக்கும் பிரதமர் மோடி பேர்ல வந்து ஃபோன் பண்ணி, அ நிதி உ கல்வி உதவித்தொகை தரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி ஏமாத்துறதா சொல்றாங்களே!
ம்.
இப்ப புதுசா வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்களே! அது என்னது அது?
ஆமா சார். இப்ப அது இப்ப நமக்கே இப்ப நேத்து கிடைச்ச தகவல் தான் சார் இது.
அ. ஆ.
மோசடிங்கிறது வந்து எந்த ரூபத்தில, எப்படி யார் மோ பண்றாங்கிறதே இப்ப தெரிய மாட்டேங்குது. இப்ப டிஜிட்டல் யுகத்தில ஃபோன கையில வச்சிருக்கிறதே வந்து ஆபத்துங்கிற மாரியான ஒரு சூழல் வந்துருது.
தெரிய மாட்டேங்குது. ம். சூழல் ஆயிருச்சு. ஆபத்து தான் ஃபோன் வழியா தான் ஆபத்தே வருது.
ஆமா. இப்ப Facebook Facebookல வந்து என் பேர்லயே வந்து பணம் கேட்கறாங்க.
ஆ.
WhatsAppல என் பேர்லயே பணம் கேட்கறாங்கங்கிற மாரி ஒரு ட்ரெண்ட் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
இப்ப அது அ அந்த வரிசையில இப்ப லேட்டஸ்ட்டா வந்திருக்கிறது வந்து மோடி ஸ்கீமு.
ம்.
அந்த மோசடிக்கும், மோடிக்கும் அப்படி என்ன சம்மந்தம்ன்னு நமக்கு தெரியல.
ம். தெரியல. ஆ. இல்ல அவன் அவன் ஆக்சுவலா என்னன்னா, பிரதமர் உதவி நெறைய நிவாரண உதவி குடுக்குறாங்க.
அது என்னமோ அது மோடி ஸ் ம்.
நெறைய ஸ்கீம் இருக்கிறதுனால, அவன் அத டார்கெட் தான் பண்றான்.
ம். ம்.
ஏன்னா, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலவச லேப்டாப்ன்னு ஒரு ஒரு குரூப் கிளம்புச்சுல்ல.
ம். ம்.
இப்ப அப்படிதான் சொன்னா தானே நீங்க வந்து ஃபோன போய் நோண்டிக்கிட்டு ஏதாவது அப்ப ஏதாவது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வருதுன்னு நெனச்சுட்டு பண்ணுவான்.
ஆமா. மோடி குடுக்குற மோடி ஸ்கீமு அப்படின்னு வருது பண்றாங்க.
அதனால தான் அப் அப்படிதான் இருக்கும். அவன் அத அத நோக்கி தான் பண்ணியிருப்பான்.
ஆமா. இல்ல, இல்ல. மோசடி நபர்களும் அந்த பேர பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில சொல்ல வரேன்.
ம், ம். ஆம். இல்ல ஒரு நம்பகத்தன்மைக்காக தான்.
கண்டிப்பா.
நம்பகத்தன்மைக்காக தான் அப்படி சொல்றது அது. ஆனா நம்ம மக்கள் வந்து தெரியாம ஏதோ உதவித்தொகை தராங்கன்னு சொல்லி என்ன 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 ஆச்சு?
ம். ம்.
என்ன என்ன நடந்துச்சு?
இல்ல அது அது பிரச்சனையே பிரச்சனையே வந்து என்னன்னா
ஏதாவது சம்பவம் எப் எப்படி ஃபோன் பண்றாங்க? எப்படி நடக்குது அது?
பையன் பதினொன்னாவது படிக்கிறாப்ல.
ம்.
அவங்க அம்மாவுக்கு ஃபோன் வருது.
ம்.
இந்த மாரி வந்து உங்க பையன் பேரு இது.
ம்.
இந்த ஸ்கூல்ல இத்தனாவது இந்த செக்ஷன் இதான படிக்கிறாரு அப்படின்னு வந்து ஒரு பெண் தான் பேசுறாங்க.
ம். ம். ஓ! லேடி தான்.
லேடி தான்.
ஆ.
நல்லா தமிழ் தான் பேசுறாங்க.
சரி.
அந்த அம்மா வந்து சொ சொன்னோனே, ஆமா அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க.
ம். ம்.
இந்த மாரி வந்து உங்களுக்கு மோடியினுடைய ஸ்காலர்ஷிப் பிரதமர் மோடியினுடைய ஸ்கீம்ல ஸ்காலர்ஷிப் வந்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வந்து அலாட் ஆயிருக்குது.
ம். ம். ம்.
உங்க அக்கவுண்ட்க்கு வந்து வ வந்து வந்து சேர்ந்துரும்.
ம்.
அ அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனா வந்து சொல்றா தகவலா சொல்றாங்க.
தகவலா சொல்றாங்க. ஆமா. ஆ.
சரி இப்ப அவங்களும் வந்து என்னன்னா, அந்த பையனும் வந்து ஒரு மத்திய அரசினுடைய ஒரு உதவித்தொகைக்காக ஒரு எக்ஸாமும் வந்து அட்டெண்ட் பண்ணியிருக்கிறாப்ல.
ம். ம். சரி.
சரி பையனும் சரி இப்ப தானே அட்டெண்ட் பண்ணிட்டு வந்தான். சரி அதுக்காக தான் வரும் போல அப்படின்னு சரின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த அமௌண்ட் உங்களுக்கு அக்கவுண்ட்ல வரணும்னா, உங்க அக்கவுண்ட் ஆக்டிவ்ல இருக்கணும்.
ம். ம்.
அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரி இப்ப இதுவும் பெரும்பாலும் இன்னைக்கு அவங்க கிராம கிராமப்புறத்த சார்ந்தவங்க.
இப்ப அவங்க சிட்டில இருக்கிறாங்களா? கிராமத்தில இருக்கிறாங்களா அவங்க? ஆ சரி.
கிராமத்தில இருக்கிறாங்க.
ஆ சரி.
தஞ்சாவூரினுடைய ஒரு கடைசி மாவட்டத்தில இருக்கக்கூடியவங்க.
சரி.
அதுல என்ன ஆச்சுன்னா, மினிமம் ஐயாயிரம் ரூபாய் இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஐயாயிரம் ரூபாய்.
பேங்க் அக்கவுண்ட்ல ஐயாயிரம். இப்ப இவங்களுக்கும் அந்த நேர பதட்டத்தில அக்கவுண்ட்ல தானே அவங்க காச கேட்கலல்ல.
ம். ம். ம், ம்.
காச எனக்கு அனுப்புன்னா அவங்க வந்து சந்தேகப்பட்டிருப்பாங்க.
ம், ம்.
அப்ப வந்து என்னன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்பயும் அவங்கள்ட்ட இல்ல.
பேங்க் அக்கவுண்ட்ல அவங்க பணம் இல் சரி.
அவங்க அக்கவுண்ட்ல இல்ல. ஏன்னா மினிமம் பேலன்ஸ்லாம் இன்னைக்கு யாரும் வச்சுக்கிறதே இல்லையே.
சரி, சரி.
சுரண்டி தானே இது பண்றாங்க.
ஆ, ஆ.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க பையனுக்கோ அல்லது வேறு யார்கிட்டயோ வந்து ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் போட சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க.
ம். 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 சரி.
அவங்க பையனும் வந்து சரி அம்மா ஏதோ அவசர தேவைக்குன்னு கேட்குற மூத்த பையன்கிட்ட கேட்கவும் பையனும் வந்து அனுப்பிச்சி விட்டாப்புல.
ம்.
என்ன ஏதுன்னு கேட்கல, சரி ஏதோ அவங்க தேவைக்கு கேட்குறாங்க, என்னப்பா சம்பளம் போட்டாச்சான்னு கேட்டு காசு அனுப்பியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அவரும் காசை கொடுத்துட்டாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த இதை பண்ணுறதுக்கு வேற ஒரு ஃபோன்லேருந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு வந்து இன்னொரு நம்பர் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். சரி.
சரி இதுவும் வந்து சரி வெரிஃபிகேஷன் போலன்னு நினச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நம்பரை வந்து கொடுத்துருக்குறாங்க.
சரி.
அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு லிங்க் அனுப்பி
ம். ம்.
அதுலேருந்து வந்து என்னென்னா இந்த ப்ராசஸை வந்து அதாவது பணம் அனுப்பு அப்படின்னு அவன் கேட்கவே கிடையாது எங்கேயுமே.
ம். அப்படி இல்ல. ஆ சரி.
நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே செய்யுங்க.
செய்யுங்க.
அதாவது நீங்கள் பொதுவாக நீங்கள் மோசடின்னு சொன்னால் ஓடிபி கே ஓடிபி கேட்டால் சொல்லாதீங்க, இந்த மாதிரி வந்து எதுவும் பணம் அனுப்பு, இந்த லிங்கை தொடுன்னு சொன்னால் நீங்கள் தொடாதீங்க, இப்படி தான் சொல்லி பழகி இருக்கு.
அப்ளிகேஷன் உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியும். ஆ. அப்படின்னு இதுக்கு இதுக்கு ம்.
இது பையன் ஸ்கூல் பேர் எல்லா டீட்டெயிலையும் வந்து சொல்கிறாங்க.
சொல் ஆ.
சரி நம்ம ஸ்காலர்ஷிப் வர்றதுக்கு அவங்க உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து அவங்க அந்த ப்ராசஸை வந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
கூகுள் பேல இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு அவங்க சொல்ல சொல்ல அவங்க செஞ்சு கடைசியில் பார்த்தா ஆறாயிரத்தி சொச்சம் ரூபா வந்து அக்கௌண்ட்லேருந்து அப்படியே
இப்ப அந்த ஆறாயிரத் இல்ல ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்றாங்களா?
அப்படி சொல்லவே இல்லை.
வேற எப்படி சொல்றாங்க?
ஆறாயிரம் ரூபாய் அனுப்புங்க, அந்த ஆறாயிரம் ரூபாயை கூட அமௌண்ட்டுன்னே அவங்க சொல்லலை.
ஆ. என்ன சொல்றாங்க அவங்க?
அதை வந்து ஏதோ அதை வந்து ஏதோ வந்து ஒரு கோட் நம்பர் மாதிரி இந்த அது வந்து ஆன்லைனில் வந்து இது ஒரு ப்ரொசீஜர் போலன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணு.
ஆ. எவ்வளோ எவ்வளோ அந்த பணத்தோட தொகை எவ்வளோ? வெறும் ஆறாயிரம் ரூபா தானா? ஆறாயிரத்தி சம்திங் இது இருக்குதா அதுல?
ஆறாயிரத்தி நானூற்றி ஆறு ரூபாய்.
அப்படின்னு சொல்றாங்களா? எப்படி சொல்றாங்க அவங்க?
அதை வந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஆறை வந்து அமௌண்ட்டுன்னு சொல்லவே கிடையாது, இதை அனுப்புன்னு சொல்லவும் கிடையாது.
ஆ. எப்படி சொல்றாங்க?
நான் சொல்கிற நம்பரை அங்கே போடுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ.
அதாவது ஓடிபின்னா நீங்கள் கேட்டு நீ ஓடிபி நீ சொல்லுன்னு வந்து சொல்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப அப்படிலாம் இல்ல. அவங்க நீங்களே போடுங்க.
அப்படி இல்லை, நானே ஓடிபி சொல்கிறேன், நீ உன் ஃபோனில் போடு அப்படிங்கிற மாதிரி ஆறு நாலு சைபர் ஆறு அப்படிங்கிறாங்க.
ஆ. அப்படின்னு இவங்க இவங்க ஒரு
சரி ஏதோ ஒரு நம்பர் போட்டால் தான் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் ஏறும் போலன்னு அவங்களும் கூகுள் பே ஓப்பன் பண்ணி அந்த நம்பரை வந்து போடுறாங்க.
ஆ. சரி.
போட்டால் முடிஞ்சு போச்சு. ஏதோ இவங்க அனுப்புன மாதிரியே வந்து இவங்களுக்கே ஸ்க்ரீன்ஷாட் வந்துடுது.
ஓ!
ஆக்சுவலாக இவங்க அனுப்பவே இல்லை.
இல்ல. ஆ.
அந்த அந்த ஃபோனை ஏதோ ஒரு வகையில் டிஜிட்டலாக வந்து ஹேக் பண்ணியோ அல்லது வந்து இவங்க ம மற்ற ஸ்கேன் பண்ணி அனுப்புங்கிற மாதிரியான ஆப்ஷனுக்கு கூட அவன் வரலை வரலை.
வரல. இப்ப இந்த மாரி இப்ப இப்படி வந்துட்டாங்க இப்ப.
இந்த இதில் வந்து
சரி, எதுவும் புகார் எதுவும் ஆயிருக்கா சைபர் கிரைம்ல எதுவும் விசாரிச்சீங்களா?
சைபர் கிரைமில் இப்போ நம்ம விசாரித்த வகையில் நம்ம திருச்சியிலே வந்து திருவெறும்பூர் எழில் நகரில் அழகர் சாமிங்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி புகார் கொடுத்துருக்கிறாரு.
ஆ. ஆ. எங்க குடுத்துருக்காரு?
நம்ம திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீஸில் சேம் இதே டிட்டோ இதே மாதிரியான அணுகுமுறை தான்.
சைபர் கிரைம். ம், ம், ம். இப்ப என்ன சொல்றாங்க? சைபர் கிரைம் என்ன சொல்றாங்க இப்ப?
சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வந்து எல்லாம் வடநாட்டானா வந்து இருக்கிறாங்க.
ம்.
காசை வந்து மீட்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கடினம் தான். இங்கேருந்து இது நம்ம இந்த ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போய் வந்து பண்ணுறதெல்லாம் வந்து அது கொஞ்சம் அதில் வந்து நடைமுறை சிக்கல்களை வந்து சொல்கிறாங்க.
ம். சரி, வேற ஏதா வே ஆ சரி.
அவங்க சொல்ல வர்றதை பொறுத்த வரைக்கும் என்ன தான் உன்னை பற்றின டீட்டெயில்ஸை சொல்லட்டும், என்ன தான் உன்னை பற்றின அங்கே நீ வெள்ளையாக தானே இருப்ப, முடி கருப்பாக தானே இருக்குன்னு என்ன வேணாலும் சொல்லட்டும், நூறு சதவீதம் ஒத்து கூட போகட்டும்.
ம். ம். ம்.
யார் இந்த மாதிரி உதவித்தொகையோ அல்லது எந்த ஒரு பண உதவியோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க.
ம். ம்.
சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு போய் கேளுங்க.
ம்.
ஸ்கூல்ல விசாரிங்க. நீங்கள் வந்து சொல்கிறாங்க, ஆன்லைன்லேருந்து பேசுகிறாங்க, இல்லை அந்த பேசக்கூடிய நபர்கிட்டயே உங்கள் அலுவலகம் எங்கே இருக்குது, நாங்கள் நேரில் வரோம் அப்படின்னு வந்து பேசுங்க.
நேர்ல வரோம் அப்படின்னு பேசுங்க.
அவங்க கேட்டால் அப்பவும் மூச்சை தான் போடுவாங்க அப்படிங்கிறாங்க.
ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா அவங்க பல கேஸை பார்த்துருப்பாங்கல்ல, சைபர் கிளப் போலீஸை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் மூச்சை போடுவாங்க.
ஆமா, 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 ஆமா. ம்.
ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா அசராமல் வந்து இருக்கணும். அப்படி இருந்தாலும் ஒரு நாளில் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் குடிமுழுகிறாது.
ம்.
நீங்கள் அதை பொ பொறுமையாக வந்து இருக்கணும். ஸ்கூலை வந்து நீங்கள் வந்து Contact பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
சரி.
இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நம்மளை வந்து அவன் யோசிக்கவே விட முடியாத அளவுக்கு எல்லா பக்கமும் அணை கட்டிடுறான்.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் தான் வந்து இந்த ரெண்டாயிரம் பேர் தான் அலாட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வரும், இல்லைன்னா அது வராது. அது உங்களோட விருப்பம்னு சொன்னோடனே நம்ம வந்து பதட்டத்துக்கு நம்ம நம்மளால் அந்த ரெண்டாயிரம் போய் பதட்டத்துக்கு ஆளாக்கிடுறான்.
டக்குன்னு போயிடுறோம். போய் போ போயிடக்கூடாது. ம்.
ஆளாக்கிட்டு தான் அந்த வேலையே வந்து செய்கிறான்.
சரி, ஏதாவது எமர்ஜென்சியா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்.
ஆ.
அப்போ இந்த மாதிரியான புகார்கள் வந்ததுன்னா, இப்போ இருதய பிரச்சனை இந்த இதுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஹவர்ஸ், கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நாலரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மருத்துவமனைக்கு வந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு உயிர் சேதாரம் எல்லாம் காப்பாற்றிக்கலாங்கிற மாதிரி சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுடைய கால் நம்பர் வந்து சொல்கிறாங்க.
ம். உயிர காப் காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு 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 இருக்கு. ம். ம்.
ஒரே நிமிஷம். பத்தொன்பது முப்பது ஒன்று ஒன்பது மூணு சைபர் இந்த எண்ணுக்கு வந்து இது வந்து all India, all over India, நம்ம தமிழகத்துக்கு சென்னையில் வந்து இதனுடைய சேவை மையம் இருக்குது.
ம். ம். சரி. இருக்கு. ம்.
அதனால் வந்து சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா நூறுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி, ஒரு குற்ற சம்பவம் நார்மலாக நடந்ததுன்னா நூறுக்கு எப்படி நம்ம அவசரமாக அழை அழைப்போமோ அதுபோல் இந்த மாதிரி சைபர் கிரைம் ஆன்லைனில் இந்த மாதிரி மோசடி பணம் போயிடுச்சு அப்படின்னாலுமே வித்தின் அரை மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முதல் கால் உங்களுடைய கால் ஒன்று ஒன்பது மூணு சைபர் பத்தொம்போது முப்பதுக்கு நீங்கள் காலை பண்ணிடுங்க.
ம். சரி.
அவங்களே உங்களுக்கு வந்து கைட் பண்ணிடுவாங்க. டீட்டெயில்ஸ் அவங்களே கேட்டுக்கிறாங்க.
ம்.
எந்த வாட்ஸ்அப்பில் அவன் Contact பண்ணானா, FaceBookல Contact பண்ணானா, எந்த நம்பர்லேருந்து Contact பண்ணா, உங்கள் அக்கௌண்ட் என்ன, எப்படி நடந்ததுங்கிற அந்த பேட்டர்னை கேட்டுக்கிட்டு உங்களுடைய புகாரை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு நம்பரும் அவங்க வந்து ரெசிப்ட் நம்பர் மாதிரி கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம், ம்.
அடுத்து நீங்கள் வந்து ஆதார் கார்டில் எந்த முகவரியில் நீங்கள் இருக்கீங்களோ, எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்துக்கு தொடர்புடைய சைபர் கிரைம் போலீஸாருக்கு அவங்களே வந்து ஃபர்தர் ஆக்ஷனுக்காக வந்து தகவல் தெரிவிச்சிடுறாங்க.
ம்.
அப்போ நம்ம அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து தகவலுக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த அக்கௌண்ட்டை எந்த அக்கௌண்ட்டில் பணம் பரிமாறினதோ அந்த இதை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கையை அவங்க வந்து எடு துரிதமாக எடுத்துருவாங்க.
ஓகே, ஓகே. ம். அத ஃப்ரீஸ் பண்ண துரிதமா எடுத்துருவாங்க. இப்ப அதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்ப.
அதுக்கான நம்ம லேட்டாக வந்து நாலு மணி நேரம் கழிச்சு போனாலோ அல்லது ஒரு நாள் இன்னைக்கு ஏமாந்துட்டு நாளைக்கு போய் நம்ம போய் நின்னோம் அப்படின்னு சொன்னாலுமோ அதுக்குள்ளே அவன் பணத்தை வந்து அவன் அடுத்த இடத்துக்கு மாற்றி அவன் போயிடுறான்.
ஆ. ஆ. அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கு. போய்க்கிட்டே இருக்கும். போய்க்கிட்டே இருக்கும்.
இந்த மோசடி கதைகள்ங்கிறது வந்து இன்னும் நிறையா இருக்குது.
ம். தொடர்ந்துட்டு.
இன்னும் இப்போ வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற பேரில் வந்து ஒரு மோசடி நடந்துட்டு இருக்கு.
ஆ இந்த
அது ஒரு பெரிய கதை.
போய் போய்க்கிட்டு இருக்கு. ம்,
இங்க இதுல ஹரியானா ஆரம்பிச்சு அது வந்து இமாச்சல பிரதேசம் வரைக்கும் அந்த ட்ராக் வந்து போகுதுங்கிறாங்க.
ஆமா. இத பிரதமரே சொல்லியிருக்கிறாரு. இது மாரி உ உஷாரா இருங்கள் மக்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டிஜிட்டல் மோசடி நிறைய வந்துட்டு இருக்கு. உஷாரா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ம்.
அதனால ஆமா.
நம்மளும் அது சம்மந்தமா வேற ஏதாவது தகவல் இருக்கா?
அதனால
ஏதாவது சொல்றது தகவல் இருக்கா? இது சம்மந்தமா சொல்றதுக்கு?
ம். அதான் இது இது சம்பந்தமா குறிப்பா வந்து இந்த டேட்டாவ வந்து அவங்க எதுலேருந்து எடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆ அத பொ ஆ அதுதான், அதுதான்.
எப் ஆ எப்படி ப்ரூவ் பண்றாங்க? இப்ப ஃபோன் பண்ணி உங்க பேரு, க ஸ்கூல் அட்ரஸ் எல்லாம் எப்படி சொல்றாங்க?
அது இப்ப இப்ப இன்னைக்கு போலீஸ் தரப்புல சொல்றது, உங்க டேட்டாங்கிறது ஏதோ ஒரு வகையில எல்லா இடத்துலயும் வருது.
ஆ. ம்.
அது அரசு துறை நிறுவனங்கள்ல எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பா வைத்திருந்தாலும், பல நேரங்கள்ல அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வெளியாகிடுது.
ம். ம்.
அது ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது நம்மளே வந்து அந்த பொறியில சிக்கிறது இருக்குது இல்லையா?
எப்படி எப்படி?
குறிப்பா வந்து இந்த லேப்டாப், இந்த அதான் அந்த கவர்மெண்ட் ஸ்கீமு, இந்த WhatsAppல வர்றது இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
இதை பார்த்து பத்து பேருக்கு ஷேர் செய்யவும், இல்லன்னா உன் தலை வெடிச்சிரும், கால் வெடிச்சிரும்னு சொல்லி வந்து பண்றத நம்பி, அல்லது இத நீ அப்படி மிரட்டுற மெசேஜும் இருக்கு.
ம். இ ம்.
இது உனக்கு மட்டும் பயனுள்ளதாக இல்லாம, இன்னும் நாலு பேத்துக்கு இந்த WhatsAppல வந்து உன்ன இன்னொன்னு கொடும ஒண்ணு வரும் பாருங்க.
அவர் ஆ.
இந்த முனியாண்டி விலாஸ்ல வந்து <clears throat> ஆட்டு தலை பொரியலும், மூளை பொரியலும் இருக்குங்கிற ஆர்டர் மாரி, விபத்துல ஒருத்தர் வந்து காயமடை அ காயமடைஞ்சிட்டாரு. அவரோட மூளை, இருதயம், சிறுநீரகம் வந்து ரெடியா தயார் நிலையில இருக்கு.
ம்.
யாருக்கு வேண்டுமோ இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கன்னு ஒரு மெசேஜ் வந்து.
<laughs>
அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மெசேஜ்.
மெசேஜா திரும்ப திரும்ப அப்படியே
அவன் எந்த ஊர்ல செத்தான் அவனுக்கு? ஆனா நம்ம ஆளுங்களுக்கு அதெல்லாம் யோ- அந்த அப்படி ஒரு எவன் வேணாலும் போய் போய் நின்று வரிசையில் நின்று வாங்க முடியுமா அப்படின்னு தெரியாது.
இதே கிடையாது. அ.
ஆனாலும் அது பத்து பேர்த்துக்கு வந்து ரொம்ப பொறுப்பா ஷேர் பண்ணுவான்.
ம். அதுதான் அது அதுதான் உங்களுக்கு இப்ப சாதகமா அமைஞ்சிருது.
அது போல ஆமா.
அந்த ஏமாத்துறவங்க.
அது போல வந்து என்னன்னா, லேப்டாப் வந்து ஃப்ரீயா வேணும் வந்தா அதில் ரெஜிஸ்டர் பண்ணு அப்படின்னு அந்த வெப்சைட்டை நம்ம பார்த்தோம்னாலே அது ஒரு ஆத்தென்டிக்கான வெப்சைட்டா பேரே இருக்காது.
ஃப்ரீயா தராங்க. ஆ அப்ப இருக்காது இருக்காது.
ஏபிசிடி ஒய் இசட் ஹெச்ன்னு இருக்கும்.
ம். இல்லன்னா இல்லன்னா ஒரு ஒரிஜினல் பேர்லேருந்து ஒரு லெட்டர் மட்டும் மிஸ் ஆயி மாறி இருக்கும்.
ஆனா அதையும் கிளிக் பண்ணி மாறி இருக்கும்.
அதே மாரியே வச்சிருப்பாய்ங்க
ஆமா. அதெல்லாம் நமக்கு ப ஃப்ரீ லேப்டாப் கிடைக்குதே.
ம், ம்.
அப்ப எது ஒண்ணு நமக்கு சலுகைன்னு நம்ம வந்தாலே முதல்ல சந்தேகம் நமக்கு வரணும்.
இ ஏமாத்துறது தான். வரணும்.
அது தெரியாம நம்மால் உள்ள போயிட்டு என் பேரு கே முனுசாமி, அப்பா பேரு, லேண்ட்மார்க்கு இது, ஆதார் நம்பர், எல்லா டீட்டெயிலும் வந்து முடிஞ்சிச்சு.
ம். குடுத்துட்டு
அவன் உக்காந்த இடத்துல பான்ராக்கை போட்டு மென்னுக்கிட்டு அவன் பேச ஆரம்பிச்சாரான். பெரும்பாலும் இது வந்து வடநாட்டு கும்பலாக தான் கைவேலைன்னு சொல்றாங்க.
அப்ப இப்ப நமக்கு சொல்ல வேண்டிய முதல் தகவல் வந்து அந்த கால் சென்டர் மாரி
முக்கியமான தகவல் பத்தொம்போது முப்பது நீ நூறுன்னு நீ ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சைபர் கிரைம் தொடர்பான எந்த ஒரு இதாக இருந்தாலும் முதல்ல நீ ரீச் பண்ண வேண்டியது பத்தொம்போது முப்பது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவசரமாக போகிறதா இருந்தாலும் காதில் பத்தொம்போது முப்பதுக்கு ஃபோ ஃபோனை வச்சுட்டு அடித்து பேசிக்கிட்டே போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துரு.
போய்க்கிட்டே ரைட், சந்தோஷம்.
ஓரளவுக்கு வந்து பாதுகாப்பு வந்து இருக்கலாம்.
சரி. இந்த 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 கலந்துரையாடல் இன்னொரு இதோட நிறைவு பெறுது.
ம் முடிச்சுக்கலாம் சார்.
ஆமா. நாளைக்கு இன்னொரு மோசடி ஆ.
NEOMAX தொடர்பான அப்டேட்டு, இந்த மோசடி கதைகள் தொடரும்.
ஆ தொடர் தொடரும்.
இந்த என்ன ப்ரோக்ராமுக்கு அல்லது என்ன ஊக்கப்படுத்துகிற மாதிரி.
இந்த இந்த பிரணவ் ஜுவல்லரி பத்தி ஏதாவது தகவல் இருந்தா ஆ.
ஆ ஆமாம் சார், அது ஒன்று வந்துருச்சு. நம்ம இந்த லைவை பார்த்துட்டு பிரணவ் ஜுவல்லரியினுடைய வழக்கினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத குறித்தும் ஒரு வாடிக்கையாளர் வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். நாளைக்கு பேசுவோம் அத பத்தி.
நம்ம அதை பிரணவ் ஜுவல்லரை பற்றி நாளைக்கே பேசிடலாம்.
சரி, சரி.
நாள் கடத்த வேண்டாம்.
சரி, ஓகே.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.